எந்த ஒரு அநீதி நடந்தாலும் நமக்கு கடைசியாக ஒரு கழுவாய் நமக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு போகிற இடம் வந்து கோர்ட்டு.
ம்
மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது, அப்புறம் ஹை கோர்ட் இருக்குது. இங்கெல்லாம் நமக்கு நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அப்படிம்பா. நீங்கள் அங்கே போனாலே உங்களை வந்து கிண்டல் செய்வார்கள், கேலி செய்வார்கள், உதாசீனப்படுத்துவார்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதுவும் அந்த வழக்கு தொடுப்பவர் ஒரு இந்துவாக, ஒரு பக்திமானாக இருந்தால் அவர் அவருக்கு அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு செய்தி இருக்கிறது. கஜுராஹோவில் வந்து ஒரு விஷ்ணு ஒரு சிலை இருக்கிறது, ரொம்ப அழகான சிலை. அதில் பார்த்தீங்கன்னா தலை இல்லை, துண்டாடப்பட்ட ஒரு அந்த சிலையாக இருக்கிறது. அதை மீண்டும் அதை சரி செய்யணும், அது வேறு எங்கேயாவது இருந்ததுன்னா அதை கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒருத்தர் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாரு. அதற்கு இந்த நாட்டுடைய தலைமை நீதிபதி சொன்ன ஒரு கமெண்ட் என்னன்னா, நீங்கள் தான் விஷ்ணுவோட பக்தனாச்சே, போய் அவர்கிட்டயே பிரார்த்தனை பண்ணலாமே அப்படிங்கிறது மாதிரி ஒரு எள்ளி நகையாடிய ஒரு கருத்து இப்போது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து யுனெஸ்கோ ப்ரொடெக்டட் சைட், ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டின் கீழ் வரக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரிய புராதனமிக்க ஒரு இடத்துல உள்ள ஒரு ஏழு அடிக்கு மேல உயரமாக உள்ள விஷ்ணு சிலையில முகம் இப்படி இருப்பது எனக்கு அவமானத்தை, ஒரு வேதனையை தருகிறது என்று சொல்லி ஒரு பக்தர் அதை சரிப்படுத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு கோர்ட் அணுகி இருக்கார். அப்பதான் இந்த மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு என்ன சொல்றது, இர்ரெஸ்பான்சிபிள் ஸ்டேட்மெண்ட் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, இதே கோர்ட்ல வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வக்ஃப் போர்டுடைய கேஸ் வருது. அப்ப இதே சிஜே இந்த மாதிரி சொல்லியிருக்கலாமே, உங்க அல்லாட்ட போய் ப்ரே பண்ணுங்க, அல்லாஹ் உங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பார். ஏன் சொல்லல? இதற்கு முன்பு அயோத்தி ராமஞ்சன் பூமியில அந்த மூன்று கும்மட்டுகள் இருந்து அது அவமான சின்னம் என்று கருதி கரசகர்கள் இடிச்சு தள்ளினாங்க. வழக்கு கோர்ட்டுக்கு வந்தது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அலகாபாத் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, எத்தனை பெஞ்சுக்கு மாறி எத்தனை வருஷம் நடந்தது. இத்தனை வருஷம் நடக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சொல்லிட்டு போலாமே. உங்க அல்லாஹ் காப்பாத்தட்டுமே, உங்க கும்மட்டு அல்லாஹ் காப்பாத்த மாட்டாரா என்று சொல்லிட்டு போலாமே. இப்போ ஒரு கேஸ் வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்ல, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் சில மாநிலங்கள்ல, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அமல்படுத்த
நடந்துகிட்டு இருக்கு நடந்துட்டு
வந்துட்டு இருக்கு. அதை அதை வந்து சேலஞ்ச் பண்றதுக்காக கோர்ட்ல கேஸ் கொடுத்திருக்காங்க.
ம்
இப்ப கட்டாய மதமாற்றத்துல கட்டாயம் என்கின்ற வார்த்தை அதை யார் முடிவு பண்றது அப்படி இப்ப கேஸ்.
ம் ஓ
நீங்க மாநில அரசு பதில் சொல்லுங்க. இப்ப
அதுல ஒன் ஆஃப் the advocate ரொம்ப கொதித்து எழுந்து பேசியிருக்கிறவர் திமுகவை சேர்ந்த வில்சன் அப்படிங்கிறதையும் நேயர்கள் பார்த்துக்கணும்.
ம் ஆமா ஆமா வில்சன் நம்ம புரிஞ்சுக்கணும் என்னங்கிறது.
புரிஞ்சுக்கணும். ஆ
இப்ப இப்ப அதே போல சொல்லலாமே, உங்க மதமாற்ற தடை சட்டத்தை பத்தி நீங்க ஏன் எங்க வந்து கோர்ட்ல கேக்குறீங்க, உங்க ஜீசஸ் கர்த்தர்கிட்ட ப்ரே பண்ணுங்களேன் என்று சொல்லலாமே.
ம்
அப்ப ஏன் இந்த மாதிரி ஹிந்துக்களை மட்டும் வந்து ஹர்ட்டிங், மனதை வருத்தக்கூடிய மாதிரி ஒரு ஒரு statement, not by one any one ordinary person, C J I, நம்ம நாட்டினுடைய தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார் என்பது மிக வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செயல்.
இப்போ நமக்கு அதில் இப்போ இவர் என்னன்னா, ஒரு இடத்துக்கு தீர்வு கிடைக்கணும்னா நீ அந்த பக்தனா இருந்து நீ பிரார்த்தனை பண்ணுங்கிறாரு.
ம்
ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கு நான் வந்து கடவுளை பிரார்த்தித்து கொண்டு நான் உத்தரவு போட்டேன், தீர்ப்பு எழுதினேன் அப்படின்னு சந்திரசூட் சொல்லும் பொழுது அவர் மீது பாய்ந்து புராண்டினார்கள் இந்த அயோத்தி வழக்கும் பொழுது, இல்லையா?
ம் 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 ஆமா ஆமா.
இப்ப அதற்கு வேற இது வேறான்னு கேட்கிறேன். நமக்கு அந்த ஒரு நிலைப்பாடு ஏன் கொடுக்கல?
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, கஸ்டோடியன் ஆஃப் லா தான் எங்களுடைய, நாங்க தான் அப்படி சொல்லி சொல்லிக் கொள்கிறார்கள். அப்போ வந்து இது ஒரு பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட். என்னுடைய மன மனக்கூடிய தெய்வத்துடைய அவமானப்படுத்தப்பட்டால் பொங்கி எழுவது ஒரு ஒருத்தனுடைய பக்தனுடைய ஒரு இயல்பு தானே. அப்போ அவருடைய பேசிக் ரைட்டை கூட அந்த பார்க்க காப்பாற்ற தவறியதாக இந்த நீதிமன்றம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? It's not a custodian of human rights, fundamental rights. அப்ப இதே லாஜிக் நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் ஹெச்ஆர்எம்சி எதுக்கு? கடவுளே தன்னை காப்பாற்றிக் கொள்ளட்டுமே, எதுக்கு நீங்க வந்து ஹெச்ஆர்எம்சி என்று ஒண்ணு வச்சிருக்கீங்க? ஹெச்ஆர்எம்சி டிசால்வ் பண்ணுங்க, நாடு முழுக்க இந்தியா முழுக்க பண்ணுவீங்களா? இதே லாஜிக் அப்ளை பண்ணி நமக்கு வரக்கூடிய கேள்விகள். அதனால ஒரு ஜோக்கோ அல்லது ஃபன் பண்ற மாதிரி இவருடைய ஸ்டேட்மெண்ட் இருந்திருக்கிறது. அதே சமயத்துல கோடானு கோடி ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. அது வந்து எல்லாருக்கும் வருத்தம் தான். நான் வந்து சின்ன பையன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கக்கூடிய அந்த மாணவனா இருக்கும்போது ரோட்ல பொதுக்கூட்டத்துல அந்த ஏரியால ஒரு ரவுடி மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவர் லுங்கியை மடிச்சு கட்டிட்டு மைக்கில் பேசுறார். என்ன பேசுறாருன்னா, ஐயப்ப மலைக்கு போன வேன் வந்து கவிழ்ந்து செத்து போயிடுறாங்க.
ஆக்சிடென்ட்
தீக்கா கூட்டம் சேலம் மாநகரத்துல மையப்பகுதியில் நடக்குது. தீக்கா கூட்டத்துல பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, ஏன் அந்த ஐயப்பன் காப்பாத்த மாட்டாரா, நீங்க வேண்டிக்கலையா, ஐயப்பனுக்கு அவ்வளவுதான் சக்தியா என்று அந்த தீக்கா மேடையில வந்து அவர் பேசினா ஒரு அவர் ஒரு சாதாரண ஒரு பொறுக்கின்னு கூட சொல்லலாம், ஒரு பொறுப்பற்ற வெறுப்பு பேச்சு.
ம் இல்லை, ரெண்டும் ஒன்று தானே,
ஆமா, அதுதான்.
திக்கா கூட்டம்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, எனக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கு. ஃபார்ச்சுனேட்லி ராமகோபாலஜி வந்த பிறகு இப்படிப்பட்ட தீகா பொதுக்கூட்டங்கள் வந்து தமிழகத்தில் நடப்பு நடத்துவது நின்று விட்டது. அநேகமாக குறைந்து இருக்கு, பெரும்பாலும் குறைந்து விட்டு நின்று விட்டது சொல்ல முடியும். இப்ப நான் என்னுடைய என்னுடைய மனசுல பொறுத்த என்ன நினைக்கிறேன்னா, அப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சிய தீக்காக்கார மேடை பேச்சுக்கும் நம்ம சிஜேயுடைய பொறுப்பற்ற பேச்சுக்கும் எனக்கு என்ன பொறுத்த எந்த வித்தியாசம் இருக்கிறதா தெரியல. அதனால உண்மையிலே அவர் வந்து அந்த இடத்துல இருந்து அவர் மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி ஒரு எப்படி பேசினார் தெரியாது நமக்கு. இது என்னுடைய கருத்து. இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நான் இதுக்கு மேல நான் எதுவும் பேச முடியாது.
ஆமா, நீங்க வந்து அவருடைய இதை
கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், அதாவது கோர்ட்டை அவமதித்த ஒரு, அது ஒரு ஷீல்டு மாதிரி எல்லா ஜட்ஜுக்கும் இருக்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு லெவலுக்கு மேல நம்ம பேச முடியாது. நம்ம அப்படியே நம்முடைய நாவை அடக்கி கட்டுப்படுத்திக் கொள்ளணும்.
அந்த ஜட்ஜோட இன்டென்ஷனை நீங்க வந்து கொஸ்டின் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா, சந்தேகப்படக்கூடாது.
ஏன்னா அந்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்கிற ஷீல்டு இருக்கின்ற காரணத்தால் என்ன வேணா பேசலாமா, யார் வேண்டுமானாலும். இப்ப contempt of Vishnu, contempt of God, Hindu gods அது இருக்கலாமா? ஹிந்து கடவுள்களை அவ அவமானப்படுத்தலாம், ஆனால் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட்டை அவமானப்படுத்தக்கூடாது, அது வந்து பனிஷபிள், இது பர்மிசபிள். எப்படிப்பட்ட நிலைப்பாடு பாருங்க. ஆகவே இது வந்து ஒரு சரியான முன்னுதாரணமாக இல்லை. ரொம்ப எனக்கு மனசு வேதனையா இருக்கிறது. நான் வந்து ஒரு சம்பவத்தை சொல்றேன், என் மனசுல வந்த சம்பவம் இதே போல வந்து இவர் வந்து அது ஒரு கல்லுன்னு நினைச்சு சொல்லிட்டார் போல் இருக்கு. விஷ்ணு அது என்ன ஒரு கல் அப்படி மனசுக்குள்ள அது சொல்லல, உள்ள உள்ள அந்த ஃபீலிங் அப்படிதாங்கிற மாதிரி எனக்கு தோன்றுகிறது.
சொல்லல,
இப்ப பாருங்க, நம்ம நாட்டுல இதே போல புராண கதை ஒண்ணு வருது. ஹிரண்யகசிபு என்கிற வந்து கல்லை பார்த்து கேட்கறது, இங்க இவன் இருக்காரா, நீ வணங்கக்கூடிய விஷ்ணு இருக்கான், பிரகலாதன் இருக்காரு. தூணை பிளந்து நரசிம்ம அவதாரம் வந்தது. அதனால இந்த கடவுள்களை எள்ளி நகையாடினால் நரசிம்ம அவதாரம் பொல்லாது, சும்மா இருக்காது, தண்டிக்கும் யாரா இருந்தாலும் சரி. அதனால இந்த சிட்டிங் ஜட்ஜு மேல வந்து நாம எஃப்ஐஆர் போட முடியாது, யாரும் போட முடியாது. அது ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு. ஒரே வாய்ப்பு இம்பீச்மெண்ட் மட்டும்தான். இந்த கோடிக்கணக்கான ஹிந்துக்களுடைய மத உணர்வுகளை காயப்படுத்திய காரணத்திற்காக இங்க பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து இவருக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா, அந்த வேலையை பிஜேபி செய்யுமா என்பதை பார்ப்போம்.
நீங்க சொல்லிட்டீங்க, இதுக்கு மேல சொன்னா பிரச்சனை ஆகும்னு. அவருக்கு இன்னொரு கவசமும் இருக்கிறது, அதை பத்தி நம்ம இங்க பேச வேண்டாம். அந்த கவசத்தினால எல்லா அரசியல் கட்சிகளும் அவருக்கு ஆதரவாகவும் இருக்கும்.
ஆதரவா இருக்கும். அந்த கவசத்தை பார்த்து பயந்து கொண்டுதான் பிஜேபி நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் இருக்கின்றது, இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.